தேசிய தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திருச்சி மாணவர்கள் அரசு தங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்களுக்கு யாரும் உதவவும் இல்லை, ஊக்கப்படுத்தவும் இல்லை என கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற பலரும் உரிய ஆதரவும் ஊக்கமும் கிடைக்கப் பெறாததால் அடையாளமில்லாமல் போய்விடுவது மிகப்பெரிய அவலம். தங்கப் பதக்கங்களை வென்ற மகிழ்ச்சியை விட உரிய உதவியில்லாமல் எதிர்காலத்திற்காக ஏங்கும் வீரர்கள் கண்ணீர் வடித்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய இளைஞர் விளையாட்டு சங்கம் சார்பில் காஷ்மீரில் ஒய் எஸ் பி ஏ தேசிய சாம்பியன்ஷிப் தடகள போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட திருச்சி தாளக்குடியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியின் மகன் அவினேஷ் அத்தனை வீரர்களுக்கும் சவால் கொடுக்கும் வகையில் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றார். இதேபோல் மூவாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட திருச்சி சமயபுரத்தைச் சேர்ந்த சூர்யாவும் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட அருண்குமாரும் தங்கப்பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். பதக்கங்கள் வென்று திருச்சி ரயில்வே நிலையம் வந்தடைந்த வீரர்கள் தங்களுக்கு யாரும் உதவ முன்வரவில்லை என கண்ணீர் மல்க செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
நேஷனல் மீட்டில் நான் வந்து ஃபைவ் தௌசண்டில் கோல்டு அடிச்சிருக்கேன். என் வீட்டில் வந்து ரொம்ப புவர் ஃபேமிலி, கஷ்டப்படுற, அதாவது தாழ்த்தப்பட்ட குடும்பம்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்படுவார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்போர்ட்ஸ் பண்ண வச்சார். எங்கள் வீட்டில் வந்து பல பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு எந்த யாருமே சப்போர்ட் கிடையாது. எங்களோட ஓன் சப்போர்ட்டில் மட்டும்தான் நான் மெடல் பண்ணுறேன்.
சிறுவயது முதற்கொண்டே விளையாட்டின் மீது மிகுந்த ஆர்வம் இருப்பதாகவும் இன்று தடகள போட்டியில் காஷ்மீர் வரை சென்று விளையாடி பதக்கங்களை வென்றாலும் தங்களை ஊக்கப்படுத்துவதற்கோ பல ஊர்களில் நடக்கும் போட்டிகளுக்கு அழைத்துச் செல்வதற்கோ யாருமே உதவிடவில்லை என்று பேட்டியளித்த அவினேஷின் கண்களில் கண்ணீர் ஆர்ப்பரித்தது.
அது இல்லாமல் எங்களுக்கு எந்த வகையாக யாருமே எந்த சப்போர்ட்டுமே பண்ண மாட்டாங்க. அவரோட ஒரு ஒருத்தரால் படுற கஷ்டத்தால் மட்டுமே நான் வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மெடல் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே எங்கள் அப்பா, என் ஃபேமிலி அவங்களுக்கு மட்டும்தான் சேரும். அது இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து ரொம்ப கூலி வேலை பார்த்து தான் இது பண்ணுறாரு. யாராவது ஸ்பான்சர் பண்ணால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுற மைண்ட் தாட்டில் யாரும் இல்லை. மோஸ்ட்லி மோஸ்ட் ஆஃப் இதை பார்த்து யாராவது எங்களுக்கு உதவி பண்ணுங்கள். நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன்.
விவசாயம் மற்றும் கூலி தொழிலாளியான தங்களது பெற்றோர் கொடுத்த ஊக்கத்தால் மட்டுமே தாங்கள் காஷ்மீர் வரை சென்று வெற்றி பெற்றிருப்பதாகவும் அடுத்ததாக நேபாளம் மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள தமிழக அரசு உதவி செய்தால் இந்தியாவிற்கு எண்ணற்ற பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமையையும் ஏற்படுத்தி தருவோம் என்கின்றனர் தடகள வீரர்கள்.
இதுமாரி இன்னும் அடுத்து நான் வந்து இந்த மீட் முடித்து அடுத்து ஏஷியன்ஸ் நான் வந்து போகிறேன். நேபாள் நடக்குது அது. அது நேபாளில் வந்து இதில் கோல்டு அடித்தவங்கள ரெஃபர் பண்ணவங்கள அடுத்து நேபாள் கூப்பிட்டு போகிறாங்க. அது ஏஷியன்ஸ் கேம்ஸு. அதுக்கு நான் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். அதனால் இந்த வீடியோஸை பார்க்குறவங்க யாராவது மனசிறங்கி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸ்போர்ட்ஸ் பசங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட் மூலிமா எனக்கு வந்து ஹெல்ப் கிடச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும். நான் வந்து க கவர்மெண்ட்டை நம்புகிறேன். கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்குவேன்னு நம்புகிறேன். ஏஷியன்ஸில் அடுத்த ஜூனியர் ஏஷியன்ஸில் போய்ட்டு நான் கன்ஃபார்ம் மெடல் பண்ணுவேன்.
மனித வளத்தில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் இது போன்ற திறமை மிகுந்தவர்கள் கவனிக்கப்படாமல் இருக்கின்றனர். இவர்களுக்கு உரிய பொருளாதார உதவி மற்றும் பயிற்சி அளித்தால் உலக அரங்கில் இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. நியூஸ் செவன் தமிழுக்காக திருச்சியிலிருந்து நெப்போலியன் மற்றும் மீர் கலீம் ஷா.